கர்நாடக மாநிலம் தாவணகெரே சிட்டி கே.டி.ஜே. நகர்ல தெருநாய் தொல்லை ஓவர். குழந்தைங்க தெருவுல விளையாட முடியல. வீடுங்க முன்னால நாய்ங்க அசுத்தம் செய்யுது. வாக்கிங் போறவங்கள துரத்தி துரத்தி கடிக்க வருது. கார்ப்பரேஷன் அதிகாரிங்க கிட்ட பல முறை சொல்லியும் ஒன்னும் நடக்கல. இப்பகுதி மக்களே நூதன வழியை கையாண்டு நாய்களோட தொந்தரவை கட்டுப்படுத்தி இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. கேரளாவச் சேர்ந்த ஸ்ரீனி என்ற லேடி ஒருத்தவங்க கே.டி.ஜே. நகர்ல வசிக்கிறாங்க. இவங்க சொந்த ஊர்ல தெருநாய்ங்க தொல்லை இருந்துச்சு. அப்போ இவங்க என்ன பண்ணினாங்கன்னா, துணிகளுக்கு பயன்படுத்தும் சொட்டு நீலத்தை தண்ணியில கலந்து பாட்டில்களை நிரப்பி வீட்டு முன்னாடி வச்சாங்க. அதற்கு பிற்பாடு அங்க நாய்ங்க எட்டி கூட பார்க்கல. நீல நிற பாட்டில்களை கண்டதும் துண்டை காணோம் துணியை காணோம்னு நாய்க்குட்டிங்க ஓட்டம் பிடிக்குது. நீல நிறம்னா நாய்களுக்கு அலர்ஜியாம். நீல நிற பாட்டிலை பார்த்தா தனது கண்கள்ல ரத்த நீலம் பாய்வது போல நினைக்குமா. அதனால தான் நீல நிறத்தை பார்த்ததும் பயந்து ஓடுதுங்க. இதே வழிமுறைய இங்கேயும் ஸ்ரீனி கையாண்டிருக்காரு. இது வெற்றி அடைஞ்சு அந்த பகுதியில பிரபலமாயிட்டு இருக்கு. அந்த பகுதி மக்கள் பாட்டில்ல சொட்டு நீலத்தை கலந்து வீட்டு வாசல்ல வச்சிருக்காங்க. நாய்ங்க தொல்லை சுத்தமா இல்ல. மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. கார்ப்பரேஷன் அதிகாரிகளும் மண்டை குடைச்சல் இல்லாம வழக்கம் போல ஒரே ஜாலியா இருக்காங்க.